வணக்கம், எனது பேர் ஈசன். இது என்ற முதலாவது யூடியூப் வீடியோ. இந்த வீடியோவில் வந்து ஒரு இணையதளங்களை இணையதளங்களை பற்றி உங்களுக்கு விளக்கம் தரதாக இருக்கிறேன். அந்த இணையதளங்களால் நீங்கள் பெறக்கூடிய நன்மைகள், அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய இணையதளங்கள், நீங்கள் எப்படி அதில் பணம் சம்பாதிக்கலாம் என்ற பற்றியும், அடுத்தது ஒவ்வொரு இணையதளத்தை பற்றியும் உங்களுக்கு எனக்கு டைம் உள்ள போது ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் அதை அந்த இணையதளத்தில் என்னென்ன மாதிரி உங்களுக்கு நன்மை பெறலாம் என்றதை பற்றியும் தெளிவான விளக்கங்களை ஒவ்வொரு ஒரு வீடியோவை தந்து கொண்டு இருப்பேன். தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். தனி இணையதளம் மட்டுமில்லை, வார புதிய பொருட்கள், ஐஃபோன், எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இந்த வீடியோ உருவாக்கியுள்ளேன். இந்த வீடியோவில் இதில் பார்த்தீங்கன்னா, இதில் வந்த இணையதளங்களில் நான் தெரிஞ்செடுத்த இணையதளங்களில் இந்த இணையதளங்களால் பணம் சம்பாதிக்கலாம் என்றதுக்காக, நீங்கள் எல்லாரும் பயனடைய வேணுமென்றதுக்காகவும் இந்த வீடியோ உருவாக்கியிருக்கேன். இதை பொறுமையாக இருந்து பார்த்து அதுக்கு பிறகு நல்லதை கெட்டதை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது எந்த இணையதளம் என்றதை பார்ப்போம். தேர்ந்தெடுத்துள்ள இணையதளங்கள் இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. இதில் வந்து ebay, amazon, allegro, அடுத்து தமிழ் ஆக்சியோன், Google, my-hammer, அடுத்து paypal. இந்த இதில் உள்ள இணையதளங்கள் அனைத்தை பற்றியும் உங்களுக்கு இன்றைக்கு நான் ஒரு சுருக்கிய விளக்கம் ஒன்று தர விரும்புகிறேன். இதால் நீங்கள் அடையக்கூடிய பலனை பாருங்கோ. நீங்கள் அதில் என்ன செய்யலாம், உங்களோட முயற்சிகளில் உலகத்துக்கு வெற்றி அடையலாம் என்பதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சிறு விளக்கம் தரேன். ஸோ முதலாக நாங்கள் இப்போ ebay பார்ப்போம். ebay வந்து இதுதான் அந்த ebay இணையதளத்தின் பக்கம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் பதிவு செய்யணும். உங்களை பதிவு செய்த பிறகு இது வந்து ஜெர்மன் மொழியில் உள்ளது. நீங்கள் ஆங்கில மொழியில் மாற்றிக்கொள்ளலாம். குறிப்பிட்ட மொழிகள் இருக்குது. மொழிகள் இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள எல்லா மொழிகளும் இருக்குது. இந்தந்த நாட்டு மொழிகளில் நீங்கள் எல்லாம் பா பாவிக்கக்கூடியதாக இருக்கும். நான் இப்போ ஜெர்மன் மொழியிலே உங்களுக்கு விளக்கத்தை தாரேன். இது வந்து உங்களை பதிவு செய்த பிறகு நீங்கள் ஒரு சாமானை வாங்கலாம். இதில் இருக்க வாங்குறேன், இது விற்கிறேன், அது உங்களோட கொன்றோ போனீங்கன்னா my கொன்றோ போனீங்கன்னா உங்களோட கொன்றோ பார்க்கலாம். இது வந்து எந்த கொன்றோ, இந்த கொன்றோவில் நடக்கிற வியாபார கணக்குகள். அதே மாதிரி நீங்களும் உங்களோட பொருளை விற்கும்போது உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். இப்போ நீங்கள் உங்களோட கா காசு தொகையை பார்க்கலாம். இது வந்து எவ்வளோ காசு, எவ்வளோ என்ன டைமுக்கு, நூற்றி இருபது நாளைக்கு ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு யூரோக்கு பிஸ்னஸ் நடந்திருக்கு இபேயில்.
இந்த ஃபீட்பேக்கை பற்றி பார்த்தீங்கன்னா, ஃபீட்பேக் உங்களுக்கு நல்லதாக இல்லாட்டி உங்கள்கிட்ட இருந்து ஒரு தரம் சாமான்கள் வாங்க மாட்டேனே, நீங்கள் விற்க போட்டாலும் ஒரு தரம் வாங்காயினே. அப்படி வாங்கினாலும் அந்த சாமானை குறைந்த விலையெல்லாம் வாங்குவினேன். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரூபாயில் உங்களோட ப்ரைஸை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ஒரு சைக்கிள்னு வச்சாலும் அந்த சைக்கிள் வந்து ஒரு ரூபாய்க்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது ஐம்பது ரூபா போகிற சைக்கிள் உங்களுக்கு பத்து ரூபாய்க்கு தான் வில் வரும். இந்த ஃபீட்பேக் உங்களுக்கு கூட மீனஸ் நெகட்டிவ் ரேட்டிங்கில் ஃபீட்பேக்கில் இருந்தால் மட்டும். இப்போ ஃபீட்பேக் முக்கியமாக நீங்கள் உலகத்துக்கு ஃபீட்பேக்கை வடிவாக கவனித்து ஃபீட்பேக்கோட ஒழுங்கான ஃபீட்பேக் வச்சுருக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு நீங்கள் உங்களோட வியாபாரத்தை அதாவது விற்கலாம். கூடுதலாக சாமான்கள் விற்கக்கூடியதாக இருக்குது. வாங்குவதற்கு ஃபீட்பேக் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தேவையில்லை, விற்பதற்கு மட்டும்தான் ஃபீட்பேக் வேணும். நீங்கள் ஃபீட்பேக் நல்ல ஃபீட்பேக் ஃபீட்பேக் வச்சுருந்தீங்களா இருந்தால் இது வந்து மாதம் சராசரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இதால் உழைக்கலாம். இது நூறு வீதம் நான் கரண்டி ஒன்று அப்படி உழைக்கக்கூடிய இதில் சான்ஸ் இருக்குது. அதை பற்றியெல்லாம் விளக்கம் உங்களுக்கு இனி வர வீடியோக்களில் நான் வடிவை ஒவ்வொன்றையும் கிளியராக எப்படி அன்பலம் பண்ணுறது, எப்படி விற்க போடுறது என்றதெல்லாம் இதில் கிளியராக உங்களுக்கு நான் இனி வர வீடியோக்களில் விளக்கமாக சொல்லுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சாமான்களை வாங்குறது. இந்த ebay வந்து ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ மலிவான சாமான்களை வாங்கலாம். அதாவது நான் ரெண்டு பொருள் வாங்கியுள்ளேன். அது ரெண்டு பொருளும் ஒரு யூரோவுக்கு வாங்கினேன். இது வந்து ஒரு சுரங், அதாவது ஒரு உங்களுக்கு இப்போ இந்த இதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ எனக்கு பின்னுக்கு நீங்கள் பார்க்குற அலுமாரி வந்து இந்த அலுமாரி வந்து நார்மலாக கடையில் வாங்கினா எழுபத்தொம்பதுலேருந்து நூறு யூரோவுக்கு வேணும். இது நான் ஒரு யூரோவுக்கு வாங்கினேன். அதை பார்த்து அதாவது பாவிச்சதை, ஆனால் பார்க்க புதுசு மாதிரி இருக்கும். இது அடுத்த பொருளையும் காட்டுறேன் பாருங்க. இப்போ எனக்கு பின்னுக்கு இன்னொரு அலுமாரி இருக்குது. அது அந்த அந்த அது ஒரு பார் உண்டு. அதை பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு யூரோவுக்கு வாங்கின பொருள் தான். இது நார்மலாக இது கடையில் வாங்குறேன்டா குறைஞ்சபட்சம் நானூறுரூவாயிலிருந்து அஞ்சூறு ரூபா மட்டும் இது இதன் விலை கடையில் போய்கொண்டிருக்கு. ஆனால் இவி என்றபடியால் நாங்கள் சரியான மலிவான பொருட்களை வாங்கக்கூடியதாக இருக்குது. இதால் கட்டாயம் நீங்களும் நன்மை பெறலாம். அதை நீங்கள் நம்பி அடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. இது வந்து allegro. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா போலந்து போலந்து நாட்டு பாசையில் உள்ளது. இதுலேயும் நீங்கள் பதிகிறது, அடுத்தது சாமான் விற்க போடுறது, சாமான் வாங்குறது, மற்றபடி இங்கே மலிவான சாமான்கள் எடுக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது amazon. amazon பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமான்கள் விற்க போடலாம். இவற்றை நல்ல மலிவான சாமான்கள் எடுக்கலாம். இவற்ற விளக்கங்களை நாங்கள் பேருந்து பேருந்து வார வீடியோக்களில் பார்ப்போம். கடைசியாக பார்த்தீங்கன்னா தமிழ் அக்சியோன்.
இதுவும் அதே பாணி தான். நீங்கள் போய் உங்களை பதியலாம், சாமான் விற்க போடலாம், சாமான் வாங்கலாம். இப்போதைக்கு உள்ள சாமான்கள் முதல் சொன்ன மாதிரி இது நான் ஒரு இதில் கிட்டல துவங்கின ஒரு இணையதளம். இந்தியன் கொடிக்குள்ள அமர்த்தினீங்கன்னா தமிழில் வருவார். நீங்கள் தமிழ்லேயே எல்லாம் பார்க்கக்கூடிய இருக்கும். தமிழ், ஆங்கிலம், ஜெர்மன் மொழி, இந்த மூன்று மொழியிலே உள்ளது. அடுத்தது Google. கூகுளில் உள்ள நன்மைகளை பற்றியும் நாங்கள் வீடியோக்களில் உங்களுக்கு இனி வர வீடியோக்களில் விளக்கம் தருவேன். Google நார்மலாக எல்லாருக்கும் தெரியும். மொழிபெயர்ப்பு, இந்த மொழிபெயர்ப்பு இதுக்கு கூகுளை நல்ல இலகுவாக பயன்படுத்தலாம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வெப்சைட்டுகளை, அதாவது போலந்து வெப்சைட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி ரூஸ்லாந்து வெப்சைட்டாக இருக்கட்டும், அதுல அதுல எல்லாத்தையும் நீங்கள் கூகுளால் மொழிபெயர்த்து நீங்கள் அந்தந்த நாட்டு மொழியோடு, அதாவது அந்தந்த நாட்டு இதோடு நீங்கள் ஒரு பொருளை வாங்கவோ இல்லாட்டி விற்கவோ இல்லாட்டி ஏதேனும் ஒன்றுக்கு பயன்படுத்தலாம். இதில் தமிழில் இருந்து எல்லா மொழியும் நீங்கள் இதில் எழுதின தமிழில் எழுதினவங்க அங்கால ஆங்கிலத்திலையோ இல்லை ஜெர்மன்லேயோ இல்லை போலந்துலேயோ என்ன மொழியில் வேணுமென்றாலும் நீங்கள் அதை மாற்றிக்கொள்ள. அடுத்த paypal. paypal வந்து என்ன மாதிரின்னா, அதாவது மின்னஞ்சல் மூலமாக பணங்கள் அனுப்பி அனுப்பக்கூடிய வசதி இருக்குது. அது என்ன மாதிரி என்றதை இந்த விளக்கத்தில் paypal விளக்கம் மூலம் தருவோம். அது சுருக்கமாக சின்ன ஒரு விளக்கம். அதாவது நீங்கள் paypalல வந்து நீங்கள் அதுக்கு ebay ஒரு பொருளை வாங்குறீங்க, யாருன்னு தெரியாத ஒரு ஆள், அவர்கிட்ட கூடுதலான ஃபீட்பேக் வந்து அவருக்கு பத்து தான் இருக்குது. அவர் வந்து நல்லவராக இல்லாட்டி என்ன மாதிரி என்று அவருக்கும் தெரியாது. ஆனால் அவர்கிட்ட ஒரு அஞ்சூறுரூவாய்க்கு இப்போ ஒரு பொருள் ஒன்று வாங்கினீங்க, ஒரு லேப்டாப் ஒன்று வாங்கிட்டீங்க. paypal மூலமாக நீங்கள் காசு அவருக்கு அனுப்புறீங்களா இருந்தால் உங்களுக்கு அவர் தச்சே அந்த சாமான் அனுப்பாட்டியோ, அவர் அந்த சாமான் வந்த சாமான் அதாவது டேமேஜாக வந்தாலோ நீங்கள் paypal paypal ஆயிரம் ஆயிரம் யூரோ மட்டும் paypal கேரண்டி கொடுக்குது. ஆயிரம் யூரோ மட்டும் அந்த காசு paypal உங்களுக்கு திருப்பி தரும். அப்போ அந்த லேப்டாப் வாங்கின அஞ்சூறு யூரோ உங்களுக்கு paypal இருந்து தச்சவன paypal அவர் தச்சவன் அந்த பொருள் அனுப்பாவிட்டால் உங்களுக்கு paypal அந்த பொருளுக்கு காசு தரும். அதான் paypal உள்ள ஒரு சிறந்த விஷயம். my-hammer பற்றி பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி என்றால் இந்த இணையதளம் இது ஒரு ஜெர்மன் நாட்டு இணையதளம் தான். இதில் வந்து உங்களோட வீட்டில் உள்ள வேலைகளை நீங்கள் இன்னொரு ஆளை கொண்டு செய்விக்கிறதுக்கு நீங்கள் இதில் இலவா இலவாக செய்யலாம். எப்படி என்றால் உங்களோட வீட்டை வந்து மாவல் பதிக்கணும். உங்களோட வீட்டுக்கு மாவல் பதிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஃபிஎம் ஒரு வேறு ஒரு கம்பெனியோட கதைச்சா அந்த கம்பெனி சொல்லுது அஞ்சூறு ரூபா முடியும் உண்டு. ஆனால் அதே டைமில் நீங்கள் my-hammerல போட்டிங்கன்னா அந்த அங்கே போட் அந்த மாவு பதிக்கிற வேலையை my-hammerல நீங்கள் அதில் ஏற்றுனீங்களா இருந்தால், பதிஞ்சு ஏற்றுனீங்களா இருந்தால் அவங்க வந்து நீங்கள் அதில் வந்து கன கம்பெனிகள் இருக்குது. அந்த கம்பெனிகள் ஒவ்வொருவரும் அடிபட்டு கொண்டு உங்களோட வேலையை வாங்குவாங்க. எப்படி என்றால் ஒரு ஆள் சொல்லுவார் நான் நானூறுரூவாய்க்கு முடித்தாரேன், ஒரு ஆள் சொல்லுவார் இன்னும் குறைவ முந்நூற்றி எழுபத்தஞ்சாயிரம் முடித்தாரண்டு. நீங்கள் இதால் கொஞ்சம் குறைவான விலையில் உங்களோட வேலை வேலையெல்லாம் முடிக்கக்கூடியதாக இருக்குது. அதே டைம் உங்களுக்கு வேலைகள் தெரிஞ்சாலோ நீங்கள் வேலை செய்ய விரும்பினாலோ நீங்களும் இதுக்குள்ளே போய் என்னென்ன வேலைகள் இருக்குன்னு தேடி இதுக்குள்ளே எல்லா வேலையும் இருக்குது, எல்லா வேலையும் இதில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு விரும்பின தெரிஞ்ச வேலையில் நீங்களும் அவற்றை எடுத்து செய்யலாம். அதை பற்றியும் இப்போ எந்த எப்படி என்ன மாதிரி செய்கிறேன் என்பதையும் சேர்ந்து பார்ப்போம். நீங்கள் பணம் உழைக்க பணம் சம்பாதிக்கக்கூடிய இதுகள் கணக்கு அதில் இருக்குது. அதாவது ebay என்று பார்த்தீங்கன்னா ebay வந்து நீங்கள் இவ்வளவு ebay சாமான்கள் விற்கலாம், அதெல்லாம் செய்யலாம், அதை சாமான் மலிவாக வாங்கலாம், அதை வாங்கி நீங்கள் திருப்பி விற்க போடலாம். அப்படி அதில் வந்து நிறைய அதில் அதாவது ஒரு நீங்கள் ஒரு ஃபுல் ஜாப், அதாவது நீங்கள் வீட்டை இருந்தோண்டு உங்களுக்கு மாதாந்தம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே உழைக்கக்கூடிய வசதி இருக்குது. இந்த இணையதளங்களை பற்றி இனி வரும் வீடியோக்களில் உங்களுக்கு நல்ல விளக்கம் விளக்கமான இதில் உங்களுக்கு நான் ஒரு ஒரு வீடியோவை தரதாக இருக்கிறேன். இது வந்து என்ற முதலாவது வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நான் கொஞ்சம் கதைக்கிறது அதுகளெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இனி இனி வார வீடியோவில் அப்படியான பிள்ளைகள் ஒன்றும் இல்லாமல் உங்களுக்கென்று நான் மெனக்கெட்டு எனக்கு டைம் உள்ள நேரங்களில் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ebay பற்றியோ paypal பற்றியோ Google பற்றியோ ஒவ்வொரு ஒன்றை பற்றியும் உங்களுக்கு விரிவான விளக்கங்களை தருவேன். அதை பார்த்து நீங்களும் பயனடைங்க. இணையதளங்கள் வந்து எல்லாருக்கும் தெரியும். தெரியும் தெரிந்தாக்கள் விட தெரியாதாக்கள் இன்னும் அதிகமாக இருப்பார்கள். அவர்கள் இதை பார்த்து எல்லா இதுலேயும் பயனடையும் மாதிரி பயனடையக்கூடிய மாதிரி இந்த வீடியோக்கள் நான் செய்திருக்கேன். கட்டாயம் நீங்கள் பயனடைவீங்க. இந்த வீடியோ பாருங்கள். இனி இனி வார இந்த விளக்கங்களையும் தொடர்ந்து பாருங்கள். அப்போ நீங்கள் முழு முழுமையாக எல்லாத்தையும் அறியக்கூடிய இருக்கும். இதே நான் புள்ளையாக சொல்லியிருந்தால் என்னை மன்னித்து நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை வைத்து பயன்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது இவ்வளோ நேரம் பொறுமையாக அதை கேட்டதுக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கும் நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.